அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நல்லதே நடக்கும் என்று நாளுமே நீயும் நம்பு. நல்லதே நடக்கும் என்று நாளுமே நீயும் நம்பு. தீயதை எதிர்கொண்டிடவும் தைரியமாய் துணிந்து நில்லு. நல்லதே நடக்கும் என்று நாளுமே நீயும் நம்பு. தீயதை எதிர்கொண்டிடவும் தைரியமாய் துணிந்து நில்லு. நேர்மறை சிந்தனை செய்து நெஞ்சத்தில் நிலை நிறுத்தி, நேர்மறை சிந்தனை செய்து நெஞ்சத்தில் நிலை நிறுத்தி, நல்லதே நடக்கும் என்று நாளும் நீ நம்பி வாழ். நேர்மறை சிந்தனை செய்து நெஞ்சத்தில் நிலை நிறுத்தி, நல்லதே நடக்கும் என்று நாளும் நீ நம்பி வாழ். நல்லது நன்றாய் நடக்கும் அல்லது அன்றே ஓடும். நல்லது நன்றாய் நடக்கும் அல்லது அன்றே ஓடும். வல்லவன் அவனும் கூட வல்லமை கொடுத்து அருள்வான். நல்லது நன்றாய் நடக்கும் அல்லது அன்றே ஓடும். வல்லவன் அவனும் கூட வல்லமை கொடுத்து அருள்வான். இல்லாமை என்றும் இன்றி இவ்வுலக வாழ்க்கை இனிக்கும். இல்லாமை என்றும் இன்றி இவ்வுலக வாழ்க்கை இனிக்கும். நல்லவர் உடன் இருக்க நாளும் நீ மகிழலாமே. இல்லாமை என்றும் இன்றி இவ்வுலக வாழ்க்கை இனிக்கும். நல்லவர் உடன் இருக்க நாளும் நீ மகிழலாமே. தீமைகள் நடந்தால் கூட தைரியம் தானே உதிக்கும். தீமைகள் நடந்தால் கூட தைரியம் தானே உதிக்கும். எதிர்மறை எண்ணம் இன்றி எதிர்த்திடும் எண்ணம் கூடும். தீமைகள் நடந்தால் கூட தைரியம் தானே உதிக்கும். எதிர்மறை எண்ணம் இன்றி எதிர்த்திடும் எண்ணம் கூடும். தீமையை அகற்றுதற்கு திறமையும் தானே வளரும். தீமையை அகற்றுதற்கு திறமையும் தானே வளரும். அனைத்துமே எதிர்கொண்டால்தான் அகிலமே உன்னை வாழ்த்தும். தீமையை அகற்றுதற்கு திறமையும் தானே வளரும். அனைத்துமே எதிர்கொண்டால்தான் அகிலமே உன்னை வாழ்த்தும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.